ரிலே ரேஸில் அந்த எப்போ அசோசியேஷன் டிஸ்கனெக்ட் ஆகுதோ பிளான்ட் அப்படியே ஸ்ட்ரெஸ் ஆகிடும்.
அதான் ஃபஸ்ட்டு பொன்னாங்கண்ணி, அகத்தி, அப்புறம் அதுக்கப்புறம் நம்ம ச சவுக்கு.
பொன்னாங்கண்ணி சார். ஆமாம் சார், ஆமாம். பொன்னாங்கண்ணி வந்து நர்சரியிலே வளர்த்தி கொடுத்துருவாங்க சார்.
ஆ, அதை கொண்டாந்து வைக்கணும்.
பொன்னாங்கண்ணியில் வந்து நர்சரியில் வாங்கும்போது அகத்தி அந்த பொன்னாங்கண்ணி இருக்கிற கீரை இது இருக்க செடியை மட்டும் தான் வாங்கணும்.
ம் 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 நட்டுருவோம்.
அதோடு வாங்கி நம்ம நட்டுறோம். அந்த பேர் முடிஞ்சு நட்ட உடனே அன்னைக்கே இல்லாட்டி அடுத்து மறுநாளும் சொட்டு தண்ணி விழுகிற இடத்துல பக்கத்தில் வந்து அகத்தி நட்டணும் சாரி. அகத்தி நட்டணும். அகத்தி நட்டினா அகத்தி வந்து வந்துகிட்டே இருக்கும் சார். அகத்தி கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வந்துடும். அகத்தி நல்ல என்வரான்மெண்ட்டை கிரியேட் பண்ணுதுங்க.
ம்
சூப்பரான என்வரான்மெண்ட், நல்ல படரவும் செய்யும் அகத்தி.
ஆமாம்,
அக அகத்தியோட அசோசியேஷன் சூப்பராக இருக்குது.
சரி சார்.
அப்படி வந்தோன்னே நம்ம சவுக்கு நட்டுட்டோம்னா இன்சூர் பண்ணிடுறோம். அந்த கண்டினியூ அந்த ரிலேஷனுக்கு இன்சூர் பண்ணிடுறோம். அப்புறம் ஏழு வருஷம் எட்டு வருஷம் வந்து நல்லா தண்ணி ஊற்றி வளர்க்கலாம் சார்.
ம்
ஆக்சுவலாக தண்ணி ஊற்றி வளர்த்தோம்னா சேகு அவ்வளோ சீக்கிரம் ஏறாதுங்க.
அப்படிங்கிறாங்க. ஆ ம்
சேகு ஏறாது. ஏழு வருஷத்துக்கு வேணாம் சார். நமக்கு வந்து ஹைட்டு வேணுங்க.
அது ஹைட் வந்துடும்.
ஒரு எட்டுலேருந்து பத்து அடி ஹைட்டு வந்துட்டு வண்ணத்தை ஏற்றணுங்க.
ம் ம்
வண்ணத்தை சேகுங்கிறது வந்து டெட் வுட்டு தான்.
டெட் வுட் தான். அதான்.
அப்போ மரம் ஸ்ட்ரெஸ் ஆனால் தான் டெட் வுட் ஃபார்ம் ஆகும்.
ம் ஆமாம்.
எட்டு வருஷம் வரைக்கும் நம்ம கவலையே வேண்டாங்க சார்.
அந்த ஆ ம்
நம்ம வண்ணத்தில் தான் கான்சன்ட்ரேட் பண்ணணும். எட்டு வருஷம் வரைக்கும் நல்ல சைஸ், ஏன்னா சைஸ் இருந்தால் தான் வெயிட் கிடைக்கும்.
வெயிட் கிடைக்குதா? ம்
ஏன் பத்தடி இந்த சைஸ் வந்துருச்சுன்னா சார் it's very good.
வந்துச்சுன்னா ஆ Very good.
அப்புறம் வந்து நீங்கள் பிளான்ட்டை டோட்டலாக மறந்துடலாம்.
மறந்துடலாம். ஆ
ப்ரொடெக்ஷன் மட்டும் கொடுங்க. தண்ணியை ட்ரிப்பில் கழட்டி விட்டுருங்க.
எல்லாமே தண்ணி பத்து எட்டு வருஷம் எட்டு வருஷம் தண்ணி விட வேண்டாம்,
ஸ்ட்ரெஸ் ஆகும் சார். உங்கள் எட்டு வருஷத்துக்கு மேலே தண்ணி தேவையே இல்லை.
தேவையில்லை, கொண்டு வரலாம்.
அப்படியே பிளான்ட்டை ஸ்ட்ரெஸ்ஸுக்கு கொண்டு வந்துடும். ஸ்ட்ரெஸ் ஆக ஆக என்ன ஆகும்னா அந்த அந்த இந்த உட்டெல்லாம் வெள்ளை உட்டெல்லாம் செத்து செத்து சிமெண்ட் ஆக ஆரம்பிச்சிடும்.
ம் ம் ஆ ம் ம் ம்
நாலு டு அஞ்சு வருஷம் அகைன் ஸ்ட்ரெஸ். அஞ்சு பதிமூணுலேருந்து பதினஞ்சு வருஷத்துல ஆரம்பிக்கும்.
ம் அது பண்ணிடலாம்.
அப்படி பண்ணாதான் சார் நமக்கு இது லாபம்.
ம்
ஒரு மரத்துக்கு ஆவரேஜாக பதினஞ்சுலேருந்து இருபது கிலோ எடுக்கும்.
இருபது கிலோ இருக்கலாம். ஆ ம் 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 என்ன தண்ணி ஓட்டிக்கலாம்.
அப்படி கொண்டு வந்தால் இது அரு அருமையான சக்ஸஸ்ஃபுல்லான கிராப்பாக இருக்கும். அதனால் ஆரம்பத்தில் நாங்கள் என்ன பண்ணுறோம்னா வைடர் ஸ்பேசிங் ரெக்கமெண்ட் பண்ணல. பத்தடிக்கு பத்தடி கொடுத்துட்றாங்க. இந்த பார்த்தீங்களா, இதில் உழவு ஓட்டுறோம்னா ஓட்டிக்கலாம். இந்த கிராப்பை பொறுத்தவரை உங்களுக்கு உழவு தேவையில்லை.
அவ்வளோ தேவையில்லைங்க.
ஆரம்பத்தில் வந்து களை போட்டோன்னே களை வருங்க சார். என்ன சொன்னால் நடுவில் மட்டும் ஓட்டி விட சொல்கிறாங்க.
ஓட்டிவிடும், கொஞ்ச நாளைக்கு ஓட்டிடலாம்.
தூர் இருக்கு இல்லைங்களா, அதை விட்டுறதுங்க.
ம் குருமா.
இதில் இந்த வரியை மட்டும் ஓட்ட சொல்கிறதுங்க. கொஞ்சம் களை இதாயிரும். களை இதாகி செடிக்கு கொஞ்சம் என்வரன்மெண்ட் கிடைக்குதுங்க.
ம் ம்
அப்படி வந்து க்ரோ ஆனதுக்கு அப்புறம் you won't recommend any weeding.
ம் ம்
Once இந்த கெனப்பி க்ளோஸ் ஆக ஆரம்பிச்சிச்சுன்னா வீடிங் இதெல்லாம் வீடிங் பெருசாக வந்து இப்படி தான் சார் இருக்குது.
வீடியோ கண்ட்ரோல் ஆயிரும், பெருசாக வராது. ம் ம்
இப்போ நிறைய விவசாயிங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம இது இருக்கு இல்லைங்களா, நேப்பியர் கிராஸ், நேப்பியர் கிராஸ் உள்ளே வளர்த்துறாங்க.
ம் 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 ஆமாம் ஆமாம்.
அவங்க மாடு வச்சுருக்காங்க. நேப்பியர் கிராஸ் உள்ளே வரது அறுத்து போட்டு அருமையான அசோசியேஷன் வருது.
அது வந்து நல்லா ஒன்று இதுக்கு இது ஒன்று இதுக்கு இதை ஒன்று தொந்தரவு இல்லை.
சூப்பராக அசோசியேட் ஆகுது. ஒரு சவுக்கு ஒன்று இருக்குது, நேப்பியர் கிராஸ் இருக்குது, அட்டகாசமாக அசோசியேட் ஆகுது.
ம் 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 வந்துடுது.
கம்பு நேப்பியர் கிராஸ். அவங்க விவசாயிங்க தண்ணி விட்றாங்க இல்லைங்களா, இது தண்ணி விட்றாங்கல்ல, அதனால் கிராஸ் நல்லா வருது. அவங்க இல்லைன்னு ட்ரிப்பர் போட்டு விட்றாங்க. அதனால் தண்ணி நல்லா உயரமாக இப்போ விழுது.
ம் ம் ம்
இதை போட்டுறாங்க, அதை ஹார்வெஸ்ட் பண்ணிக்கிறாங்க, அது அழகாக போட்டுக்கிறாங்க.
ம் ம் ம்
இந்த மாதிரி போட்டோம்னா இந்த மாதிரி கிராப் வந்துடும் சார்.
ம் ம்.
இந்த மாதிரி கிராப்பை வந்து நம்ம த்ரீ இயர்ஸில் என்ஷூர் பண்ணிடணும். என்ஷூர் ஆ
இப்போ அந்த நேப்பியர் கிராஸுங்க சார், இப்போ அதுலேருந்து கொஞ்சம் கேப் இப்போ சப்போஸ் பத்து அடிக்குன்னா ஒரு ஆறு அடிக்கு மட்டும் போடலாமா, இல்லை அதை ஒட்டியே போடலாமா?
ஒட்டி சார், எதுனாலும் ஒட்டி போட்டுருங்க. இது வந்து ஒரு ஒட்டுண்ணி, அந்த வேற சா எது எதுக்கு அதுக்கு கம்பேட்டபிளோ அது கூடலாம் போய் ஒட்டிக்கிறோம்.
ஒட்டி போடலாம். ம் ம். ஓ,
அப்போ இப்போ பிளான்ட் வந்து ஸ்ட்ரெஸ் ஆகாதுங்க,
அப்போ நேப்பியர் கிராஸ் இருக்கிறதுனால ஒன்றும் இது அதனோட நியூட்ரிஷன் நியூட்ரிஷன் காம்ப்ளிகேஷன்லாம் கிடையாது.
குரோத் நல்லா இருக்கும். ஏன்னா இது நியூட்ரிஷன் அதுலேருந்து தானே எடுக்குது.
அது ம் ம் ம்.
இதுக்கு வந்து it is driving nutrients only from the இது Host.
ஸோ அதுக்கு போகிற ட்ரிப்பே போதும்.
ஆமாம் ஆமாம், போட்டுட்டு நீங்கள் நேப்பியர் கேஸ் போட்டீங்க, இன்லேண்ட் ரிப்பேர் போட்டுருங்க.
அட்லீஸ்ட் அந்த பக்கம் ஒரு ரெண்டு அடி இந்த பக்கம் ரெண்டு அடிக்கு நேப்பியர் கிராஸ் மாதிரி இடையில வேணால் பார்த்துக்கலாம். ம் ம்.
ஏன்னா நல்லா நிறைய தண்ணி வேகத்துக்கு விழுகும், பிளான்ட்டுக்கு வந்து நல்ல அசோசியேஷன் ஆயிரும்.
அதான். ம் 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 ம்
Root environment initially six to one year it's very essential, very essential. Crop வந்து அப்படியே தலை தலை தலைன்னு இருக்கணும் சார்.
ம் ம்.
பார்க்கும்போது அப்படியே பார்த்தாலே கண்
ஃபஸ்ட் ஒன் இயருக்கு வந்து கொஞ்சம் கூட அந்த பார்டரில் இதே சிம்டமே தெரியக்கூடாது.
தெரியக்கூடாது. நான் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து அந்த அந்த பால் ஆஃப் எர்த்தோட இப்போ நல்ல டிரான்ஸ்பிளான்ட் பண்ணி நட்டுட்டு அதை என்ஷூர் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இதில் எந்த ஸ்டேஜில் அது டிஸ்கனெக்ட் ஆனாலும் பிளான்ட் ஸ்ட்ரெஸ் ஆனாலும் குரோத் கம்மியாகும்.
ம்.
ஒரு ஸ்ட்ரெஸ் கம்மியான ஒரு வருஷம் குரோத் போயிடும்.
இதில் பார்த்தீங்கன்னா சார், இந்த பொன்னாங்கண்ணி இப்போ நிறைய அந்த பாக்கெட் நர்சரி எழுதி பொன்னாங்கண்ணி இல்லைங்களா?
ஆ
அவங்களே சும்மா தான் வச்சுருக்காங்க.
பொண்ணு அப்படி வைக்கக்கூடாதுங்க சார், அப்படி வைக்கக்கூடாது.
ஆ, வைக்கூட வச்சு ஆ ah வச்சுருக்காங்க.
அந்த நாட்டு வாங்குறது வந்து it's not advice sir.
ம் ம்
ஆமாம் சார், அவங்க வந்து வாழ்க்கை இது கொண்டப்ப
ம். இப்போ இது பெட்டர் வந்து நம்மளே நர்சரி போட்டுக்கிறது பெட்டருங்கிறீங்களா?
பிடிச்சிக்க பிடிச்சிக்க. இல்லை சார், நர்சரிக்காரங்கிட்ட வாங்கிக்கிட்டு இது வந்து சார் ஒன்றரை வருஷம் வளர்த்துணுங்க.
ம்.
இது பார்த்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இது பொன்னாங்க நிற்கிறேன்.
ஒன்று
ஏன் பொன்னாங்க நிற்கிறேன்னா இதை கிளிப் பண்ணிக்கிட்டே இருக்கலாம்.
ஆமாம், அதான் அதான்.
அப்போ ரூட் வந்து ஆகிட்டு இருக்கும்.
ம் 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 ம்.
இந்த மாதிரி பச்சையாக இருக்கு இல்லைங்களா, பச்சையாக இருந்தால் தான் அது ஒரு மஞ்சளாக இருக்க எடுத்துட்டு வாங்க சார்.
இது இப்போ சீடு போட்டு எவ்வளோ நாளாக இருக்குங்க?
இது வந்து இப்போ வந்து ஆறு மாதம் ஆச்சுங்க போட்டு சீடு போட்டு முளைச்ச சார், சீடு போட்டு முளைச்சி ஆறு மாதம் ஆச்சு.
சீடு போட்டு முளைச்சி வந்துங்க சார். ஓ, முளைச்சி ஆறு மாதம் ஆகுது.
ஆமாம், நல்ல இந்த ஒன்றரை அடி டு ரெண்டு அடி நாட்டு ரெண்டு வருஷம் வளர்த்த நாட்டு.
ம். இருக்குது, அந்த நாற்று இருக்குது.
ஆ
பட் இதெல்லாம் இல்லை, சும்மா தான் வச்சுருக்காங்க.
அப்படியா சார்?
ம்.
ஆ ஆ ஆ இவற்றை கேட்டு பாருங்களேன்.
அது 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 வச்சுருக்காங்க எல்லாரும்.
இந்த உயரம் இருக்கணும் சார்.
ம் ம் ம்
இந்த உயரத்தில் இந்த பொன்னாங்கண்ணியோட வந்து இருந்துச்சுன்னா என்சியூர்.
ம் ம்.
என்ன ஒரு பிரச்சனை இருக்குன்னா, இது இது பேரசைட்டாக இருந்தாலும் சில பிளான்ட் அசோசியேஷனே ஆக மாட்டேங்குது.
ம். அகத்தி அகத்தி. ம் ம்.
அசோசியேஷனே ஆக Host வந்தாலும் அசோசியேஷன் ஆக மாட்டேங்குது. அது ஜெனட்டிக் என்னங்க சார்?
அகத்தி தான் பெஸ்ட்டுங்கிறீங்க இல்லைங்க சார்? அகத்தி அகத்தி வந்து இப்போ இதை கொண்டு வந்து வச்சு அடுத்த நாள் நம்ம அகத்தி ரெண்டு மூணு வச்சிட்டோம்னா டக்குனு அந்த சீடு வந்து சரியாக வராதா?
ஆ ஆ சிலது வந்து சார் ஜெனட்டிக்கலாகவே அது சிலது வந்து சொல்கிறேன்.
ம். இருக்கணும். Okay okay.
எதுனா இது ஜெ இது genetically it is having tendency to associate with other species.
ம்.
அந்த இது என்ஷூர் பண்ணணும்.
ஓ ஓ.
இல்லாட்டி சார் ஒரு forty percent thirty percent loss ஆகுது. எதுக்கு சாகுதுன்னே தெரியாது, எதுக்கு சாகுதுன்னே தெரியாது.
ம் ம் ம்
இந்த மாதிரி அசோசியேஷன் நம்ம நட்டுட்டோம்னா it will ensure good quality.
ம் ம் ம்
அந்த சைஸ் வந்துடும் சார். வந்து நட்டுட்டு பெருசாக ஒன்றும் இல்லை, இந்த கேனப்பி மேனேஜ்மெண்ட்டு தான். கேனப்பி மேனேஜ்மெண்ட் ஆறு மாதத்துக்கு அகத்தியை மட்டும் தான் மேனேஜ் பண்ணுறோம். கிராப்பை பற்றி கவலையே படக்கூடாது.
ம். அது அகத்தி வந்து நான்
அதுக்குள்ளே நல்லா பிரான்ச்சிங் வரும் சார், கவலைப்பட வேண்டியதில்லை.
ம் ம்.
பிரான்ச்சிங் விட்டுட்டே வந்துட்டு அப்புறம் மெதுவாக வந்து ரெண்டு ஒன் சார் த்ரீ ஃபோர்த்தை ரீட்டைன் பண்ணிடுறாங்க.
கொஞ்சம் தான் பிராஞ்சிங் இருக்கும், ஒரே இருக்கும், அவ்வளோதான்.
ஒன் ஃபோர்த்து மட்டும்தான் ஹார்வெஸ்ட் பண்ணணும்.
ம்.
அப்படி ஹார்வெஸ்ட் பண்ணிட்டோம்னா தான், இல்லாட்டி பாதி சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா பாதி வெட்டி விடுவாங்க, அப்படியே பிளான்ட் ஸ்ட்ரெஸ்க்கு வந்துடும்.
ம் ம்.
இங்கே பாருங்க சார்.